தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
4 வயசு.
அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு
அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு வீட்டில் இருக்கணும். நான் போகிறேன், எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னனால என்னை பிளாக்மெயில் பண்ணி என்னை பயமுறுத்தி வச்சுருந்தாங்க.
இப்போ எப்போ கொண்டாந்து விட்டாங்க இங்கே?
நேற்று எட்டு வந்து விட்டாங்க சார்.
எத்தனை மணி இருக்கும்?
நேற்று ஒரு நைட்டு 9 மணி இருக்கும் சார்.
ஆ, எப்படி திடீர்னு அவங்களே கூப்பிட்டு வந்தாங்க?
நைட்டு 9 மணி இருக்கும். அவங்க வந்து அம்மா வந்து இல்லை என் பொண்ணை பார்த்தே ஆகணும்.
நான் அயவணும் ஃபோனில் இல்லை அட்ரஸ் கொடுங்க, நான் வந்து இட்டுட்டு
7 மாதம் ஆச்சு சார், இன்ன வரைக்கும் அம்மாவை பார்க்கல,
பார்க்க வரலையா?
வரேன்னா.
பார்க்க விடலை. பொங்கல் ஃபங்க்ஷன் வருது, இதுதான் எங்களுக்கு ஃபங்க்ஷனு, அதனால அம்மா அழுவுனாங்க கூட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க சொன்னாங்க, அப்பயும் சொன்னாங்க இல்லை இங்கே கல்யாணம் இருக்குது கூட்டு வர முடியாதுன்னு.
ஏ
இல்லை இல்லை என் பொண்ணை பார்த்தே ஆகணும், எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்குது அப்படின்னு சொன்னால ஓகேன்னு சொன்னாங்க.
எங்கள் அப்பாவுக்கு
ஆனால் வர ஒரு 2 செகண்ட் வரைக்குமே என்னை வந்து இட்டு போக முடியாது, உன் மூஞ்சி இப்படி இருக்குது, நீ போனால் வேறு வேறு கதையை சொல்லி நீ வராமல் இருந்துருவ அப்படின்னு சொன்னாங்க. இல்லைக்கா நான் போயிட்டு கன்ஃபார்ம் வந்துடுறேன், ஏன்னா என்னை அவ்வளோ பயமுறுத்தி வச்சுருக்காங்க, நான் வந்துடுவேன் சொன்னோடனே அதெல்லாம் நம்பாமல் ஒரு அட்வொகேட்டை போயிட்டு அவங்களா ஒரு 2 லட்சம் பணம் கட்டியிருக்கேன். இந்த மாதிரி நான் 3 வருஷம் இங்கே தான் இருப்பேன், இங்கேருந்து நான் ஏமாற்றிட்டு போனேன்னா என் ஃபேமிலியை எங்கள் அம்மாவை ஸ்டேஷனில் வச்சிடலாம், என் ஃபேமிலி என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு அவங்களா ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து நீ சைன் போட்டால் தான் நான் வீட்டுக்கு அனுப்புவேன்னு சொன்னாங்க சார். நான் கேட்டேன், இல்லை எங்கள் அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லிக்கலாமான்னு. இல்லை நீ முதல்ல சைன் போடு, அப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், நான் ஊருக்கு வரணும், எனக்கு ஆப்ஷன் இல்லை, கையெழுத்து போட்டு நான் வந்துட்டேன் சார்.
எதில் கொண்டாந்து விட்டாங்க?
அதுக்கு பிற்பாடு தான் அடிச்சுது.
காரில் எட்டு வந்து வீட்டில் விட்டாங்க.
யார் கொண்டாந்து விட்டா?
அவங்க ஒய்ஃப் ஆண்டோ மதிவாணன், மார்லினா, அப்புறம் மார்லினாவோட அப்பா அம்மா அந்தோனி, பெட்ரிஷா, இவங்களோட எடுத்து வந்தாங்க சார்.
4 பேர் கொண்டாந்து எங்கள் வீட்டாண்டே விட்டுட்டு போனாங்க. கிளாஸ்
போலீஸ்லேருந்து புகார் கொடுத்தீங்களா?
அங்கே எதுவுமே யார்ட்டுமே நான் சொல்ல சார்.
அவங்களே கார்ல எட்டு வந்து
கார்லேயே கூட்டு வந்து விட்டாங்க.
அவங்களே கொண்டாந்து விட்டாங்க சார். எனக்கு என்னை அலோட்டு வரத்துக்கு அலோட் பண்ணல.
இல்லை, அங்கேருந்து காரில் எடுத்து வந்து எந்த இடத்துல இறக்கி விட்டாங்க?
வீட்டில் தான் விட்டாங்க சார்.
என் வீட்லேயே தான்
அப்போ அந்த காரை இங்கே நீங்கள் நிறுத்த வேண்டியது தானே, போய் கேட்க வேண்டியது.
சொல்லலை, இவ இன்னைக்கு
நான் எதுவுமே சொல்லலை சார். எந்த ஒரு அங்கே நடந்த எதையுமே சொல்லலை. அம்மா வந்து இவ்வளோ ஒருத்தர் சொல்கிறாங்க போவாதம்மா இருன்னு.
சொல்லக்கூடாதுன்னு மிரட்டி வச்சுட்டாங்க.
எனக்கு என்ன பயம்னா, என்னை அவ்வளோ பயமுறுத்தி வச்சுருக்காங்க, பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க. நான் எதையுமே யார்ட்டையுமே சொல்லாமல் நான் போகிறேன், நான் மறுபடியும் போகிறேன், நான் போகலைன்னா இந்த இவ்வளோ பிரச்சனை வரும், ஆனால் யார்ட்டையும் சொல்ல முடியாது, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டது சொன்னால் அம்மா கஷ்டப்படுவாங்கன்றதுக்காக நான் எதுவுமே சொல்லாமல் போகிறேன்ற முடிவே சொல்லிட்டு இருந்தேன். அவங்களும் ஃபோன் பண்ணி உங்கள் அம்மா இப்படி சொல்கிறாங்க, நீ வந்து 2 மாதம் கல்யாணம் இப்போ வச்சுருக்காங்க உங்கள் வீட்டில், அர்ஜென்ட்டுக்கு ஆள் வேணும், நீ வந்து 2 மாதம் இருந்துட்டு போயிடுமான்னு சொல்கிறாங்க. இந்த 7 மாதமாவே என்னை அனுப்பலை சார். அப்போ இந்த 2 மாதம் எந்த நம்பிக்கையில் எங்கள் அம்மா அனுப்புவாங்க? அவங்க சொல்கிறாங்க கண்டிப்பாக நான் அனுப்பிச்சி விட்ருவோம் 2 மாசத்துல, நீ 2 மாதம் மட்டும் வந்து இருந்துட்டு போ, நீ உங்கள் அம்மாட்டெலாம் சொல்ல வேணாம், நாளைக்கு கிளம்பி நீ சேலம் வந்துரு, நாங்கள் சேலத்தில் இருக்கிறோம், நம்ம போயிடலாம், உங்கள் அம்மா கூட கூப்பிட்டு வர வேணாம், நீயே கிளம்பி வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளோ தூரம் எங்கள் அம்மா அழுது என்னால் சொன்னால் இன்னும் கஷ்டப்படுவாங்கன்றதுக்காக நான் சொல்லாமலே மறைச்சி வச்சிருந்தேன் சார். ஒரு கட்டத்தில் என்னால் சொல்லாமல் இருக்க முடியல. ஏன்னா அங்கே போனாலும் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும், இதே கொடுமை தான் திரும்பவும் நடக்க போகுதுன்னு. அதை எப்படி நான் சரி பண்ணுறது, யார்கிட்ட சொல்லி யார் இது பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லி சொல்ல சொல்கிறாங்க சார்.
அங்கே ஓடனா செய்யணும் சார், உட்காந்தா பட்டினி
ஏதாவது ஒன்று நான் பேச போனால் இந்த மாதிரி உங்கள் அம்மாவை கொலை பண்ணிடுவேன், உங்கள் அம்மா உங்கள் தம்பி ஸ்கூல் போகும்போது பஸ்ஸு லாரி ஏற்றி கொன்னுடுவேன், உங்கள் வீட்டை எரிச்சிடுவேன்.
அடிச்சு அடிச்சு
ஒரு வாரத்தை நான் ஊரில் பெரிய மனுஷன்ட்ட சொன்னால் எம்எல்ஏ வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி உங்கள் வீட்டே இல்லாத ஆக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி என்னை எவ்வளோ என்னை பயமுறுத்த முடியுமோ அவ்வளோ தூரம் பயமுறுத்தி தான் இந்த 7 மாதமாக வச்சுருந்தாங்க. இப்போ வந்ததுக்கப்புறம் அம்மாவால் இல்லை முடியல, பொண்ணு இவ்வளோ மோசமாக இருக்குது, அனுப்ப முடியாதுன்னு சொல்லும்போது, இல்லை 7 மாதமாகவே நான் போனதுலேருந்து இன்னமும் எங்கள் அம்மாவை என் கண்ணில் காட்டல, நானும் எங்கள் அம்மாவை பார்க்கல சார். ஏன்னா chennaiயில் இருக்குன்னு சொன்னால் எங்கள் அம்மா chennaiயில் தான் வேலை பார்க்குறாங்க, வந்து பார்த்துருவாங்கன்றதுக்காக நாங்கள் பெங்களூரில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளாக பெங்களூரில் தான் இருக்கிறோன்ற பொய்யே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க சார். இப்போ கூட நான் பெங்களூர்லேருந்து தான் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பேசி என்னை கூப்பிட்டு வந்து விட்டாங்க. அம்மா சொன்னாங்க, இல்லை எனக்கு விருப்பம் இல்லை, என் பொண்ணுக்கும் விருப்பம் இல்லை, அமுச்சு வைக்க விருப்பம் இல்லை, ஏன்னா என் பொண்ணு ரொம்ப மோசமாக இருக்கா, கை கால் உடம்பு ஃபுல்லாக அடியாக இருக்குது, நீங்கள் வேற ஆள் பார்த்துக்குங்க, நீங்கள் 2 லட்சம் கட்டியிருக்குன்னு சொல்கிறீங்க, அந்த ரசீது மட்டும் காட்டுங்க, நான் கட்டிடுறேன்.